பாபா விரும்பியவர்களில் படே பாபா ஒருவர். இவர் இல்லாவிட்டால் பாபா சாப்பிட மாட்டார் என்ற அளவு இவரிடம் நெருக்கம் காட்டினார். தினந்தோறும் இவருக்கு 55 ரூபாய் பாபா கொடுத்து வந்தார். பாபாவிடம் பெற்ற தொகைகளுக்காக இவர் இன்கம் டேக்ஸ் கூட கட்டினார். பாபா தன்னை விரும்புகிறார் என்ற காரணம் இவரை வளர்க்காமல் இவரது அழிவுக்கு காரணமாக இருந்தது. பாபா தந்த பணத்தையெல்லாம் செலவு செய்து ஊதாரித்தனமாக செலவழித்தார். இவரிடம் பாபா, இது சாயியின் பணம், இதை விவேகத்துடன் பயன்படுத்துங்கள், இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கையே சாம்பலாகி போய்விடும் என எச்சரிப்பது வழக்கம். ஹா சாயி சா பைசா ஹே தயாச்சா சத் உபயோக் கரா நாகீதா தும்சா சன்சா ரக் ரங்கோலி ஹோயேல் என்பது இதற்காக பாபா பயன்படுத்திய நேரடி வார்த்தை. அதையெல்லாம் காதில் வாங்கி கொண்டதே இல்லை, பிறருக்கும் தந்தது கிடையாது. ஒரு முறை ஷீரடியில் நுழைவு வாயில் ஒன்று கட்டுவதற்காக இவரிடம் நன்கொடை கேட்கப்பட்ட போது கராராக தர மறுத்துவிட்டார். பாபாவிடம் நிறைய பணத்தை பெற்றும் கூட ஊர் பணிக்கு தராத இவர் ஊரில் இருக்க வேண்டாம் என பொதுமக்கள் இவரை நீம்காவன் என்ற ஊருக்கு விரட்டினார்கள். இத்துடன் பாபாவுடனான தொடர்பு போய்விட்டதா என்றால் இல்லை. தினமும் லெண்டி தோட்டத்துக்கு வருவார். பாபா அங்கு சென்று இவர் வரும் வரை காத்திருந்து பணம் கொடுத்துவிட்டு திரும்புவார். பாபாவின் இந்த செயலால் வருந்திய மக்கள் படே பாபா ஷீரடிக்கு திரும்பி வர அனுமதி அளித்தார்கள். பக்தர்கள் தன்னை வணங்கி வரவேற்பதைக் கண்ட படே பாபாவுக்கு ஆணவம் தலைக்கேறியது. தன்னை பெரிய பக்கீர் என நினைத்தார். பெரும்பாலும் பாபாவை ஒருமையில் பேசுவார். இது உரிமையிலா அல்லது தன்னை பாபாவாக உயர்வாக நினைக்கிறார் என்ற தைரியத்திலா என பலருக்கு தெரியாது. இவர்கள் மனதிற்குள் கோபப்படுவார்கள். பாபா சமாதி அடையும் வரை இவர் ஷீரடியில்தான் இருந்தார். ஆனால் பாபாவிடம் பெற்ற தொகைகள் என்ன ஆயின என்று தெரியாதவாறு போய்விட்டன. சாயி சமாதி அடைந்து 2 மாத காலகட்டத்தில் வாழ்வாதாரத்திற்காக இவர் பிச்சை எடுத்து திரிந்தார் என கூறப்படுகிறது. பாபா அளிக்கும் திருவருளை சரியாக பயன்படுத்தாவிட்டால் என்ன ஆகும் என்பதற்கு படே பாபா வாழ்க்கை ஓர் உதாரணம். படே பாபா ஒரு முஸ்லிம் என்பது தெரியும். பாபாவுக்கு வரும் நெய்வேத்தியங்கள் இவரிடம் தரப்படும். இவர்தான் அனைத்தையும் கொட்டி ஒன்றாக கலக்கி பக்தர்களுக்கு தருவார். சில பக்தர்கள் இதை ஆட்சேபித்தார்கள். ஒரு முஸ்லிம் தொட்டு தீட்டுப்படுத்தியதை எவ்வாறு நாங்கள் ஏற்பது என பாபாவிடமே அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த இடமும் உணவும் இறைவனுக்கே சொந்தமானது, நீங்கள் மதத்தையும் ஜாதிகளையும் வேறுபடுத்தி பார்க்க வேண்டாம் என கூறிவிட்டார். ஒரு முறை மசூதியில் மோர் பரிமாறிக்கொண்டிருந்தபோது ஒரு நாய் வந்து மோரை குடித்து விட்டது. உடனடியாக அதை அப்புறம் எடுத்து ஊற்றிவிடுமாறு படேபாபா கூறினார். அதை தடுத்த பாபா, எதற்காக அப்படி செய்ய வேண்டும், அது நல்ல மோர்தான், அதை வீட்டுக்கு எடுத்துச் சென்று காதி செய்து கொண்டு வாருங்கள் என கூறினார். அவ்வாறே செய்யப்பட்டது. ஆனால் படேபாபா அதில் சிறிதும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஊர் ஊராக சுற்றி பிச்சை எடுத்து வாழ்ந்த படேபாபா நாக்பூரில் 1926 காலமானார். ஓம் சாய்ராம்.